அருணியோட கண்ணு என்ன கியூட்டா இருக்கு. அவ கண்ணை பாக்குறதுக்காகவே பத்து மைல் தூரம் பயணம் பண்ணி போலாம் போல இருக்கே. எனக்கும் அருணிக்கும் நடுவுல ஏதோ கன்ஃபார்மா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அவளை பார்க்க முடியாம போயிருமோன்னு ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டா காஃபி ஷாப்க்கு அவளே வந்தா. இது கண்டிப்பா கோஇன்சிடென்ட் மாதிரி இல்ல. நானும் அவளும் ஒண்ணு சேர்றதுக்கான விதின்னு நினைக்கிறேன். எங்க இன்னைக்கு அவளை பார்க்க முடியாம போயிடுமோன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஆனா ஃபைனலா அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனசு நிம்மதியா இருக்கு. நல்ல வேளை காலையிலே கலை வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போனா. இல்லைன்னா நான் அருணிய பாக்குறதுக்கு அவ ஏரியாக்கு போயிருந்தேன்னா அவ கண்டிப்பா அங்க இருந்திருக்க மாட்டா. கலைனால இன்னைக்கு என்னால அருணிய பார்க்க முடிஞ்சது.
அண்ணா, அண்ணா.
வா கவி.
என்னண்ணா என்னமோ தனியா பேசிட்டு இருக்க? என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
சும்மா சொல்லாத, என்ன யோசிச்சுட்டு இருந்த சொல்லு என்கிட்ட.
இல்ல கவி, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அதை பத்தியும் யோசிக்கல.
போய் சொல்ற, அருணிய பத்தி தானே யோசிச்சுட்டு இருந்த?
அருணியா? சேச்சே, அருணியா அப்படிலாம் எனக்கு யாரையும் தெரியாதே. நீ வேற என்ன சும்மா வளரிட்டு இருக்க? அருணின்லாம் எனக்கு யாரும் தெரியாது.
போதும் போதும், ரொம்ப சமாளிக்காத. உன் காலேஜ் ஜூனியர் தானே அருணின்றவங்க?
ஏய் இல்ல கவி, லூஸ் மாதிரி எதுவும் வளராத.
எனக்கு எல்லாம் தெரியும். அன்னைக்கு நான் ஒரு நோட் தேடிட்டு இருக்கும்போது உன் பேக்ல செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணோட போட்டோ இருந்துச்சு. அந்த பொண்ணு போட்டோக்கு பின்னாடி அருணி I love யூன்னு எழுதி இருந்துச்சு. அப்ப சொல்லு, அருணி உன் கேர்ள் ஃப்ரெண்ட் தானே?
பாத்துட்டியா? உன் கண்ணில் மட்டும் எல்லாம் எப்படிதான் மாட்டுதுன்னு தெரியல.
என்னன்னா ரொம்ப லவ்ஸோ?
சேச்சா, அவ்வளோலாம் லவ்லாம் கிடையாது, பிடிக்கும் அவ்வளவுதான்.
சமாளிக்காத சமாளிக்காத, சும்மா பிடிச்சனால தான் I love you அருணின்னு எழுதி வச்சிருந்தியா? ரொம்ப பொய் சொல்றேனா நீ? ஆனா
சரி ஓகே, உன்கிட்ட மறைக்க முடியுமா? அதான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டியே. ஆமா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவ ரொம்ப அழகா இருப்பா தெரியுமா? என்னோட காலேஜ் ஜூனியர் அவ. ரொம்ப ரொம்ப கியூட்டா இருப்பா.
கியூட்டா இருப்பாளா? அண்ணா நீ என்கிட்ட என்ன சொன்ன? இந்த உலகத்திலே என்ன தவிர கியூட் யாருமே இல்லைன்னு சொன்ன. இப்போ வந்துட்டு அந்த அருணி கியூட்டுன்னு சொல்ற?
ஆ ஓகே ஓகே, தங்கச்சியில வேணா நீ கியூட்டு, மத்தபடி அருணி தான் கியூட் எனக்கு.
வேணாவா? என்ன
சரி சரி விடுமா விடுமா.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கடா அண்ணா.
சரி ஓகே ஓகே, உனக்கு காலேஜ் இருக்குல்ல, போய் படிக்கிற வேலையை பாரு. அண்ணனை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாத.
அது சரி.
பைத்தியக்கார பொண்ணு.
அந்த பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், அவ எதுக்கு கார்த்திகை தொட்டு தொட்டு பேசுறா? சரி ஓகே, அவ கசின் தான். கசினா இருந்தா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண வேணாமா? அது என்ன தொட்டு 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 பேசுறது? நானே என் கசின்ஸ் கிட்ட எல்லாம் இப்படி நடந்துக்கிட்டதே இல்ல. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணியே இல்ல. ஒரு ஆம்பளை பையன் அப்படியே தொட்டு தொட்டு பேசுறது. லைட்டா அவனுக்கு டீ சுட்டுருச்சு, அதுக்கு போய் என்னமோ எகிரி குதிக்கிறா. ஐயோ என்னாச்சு ஏதாச்சும்னு. அப்பா இதெல்லாம் என்னால அங்க உட்காந்துக்கிட்டு பார்க்க முடியலப்பா. வெறுப்பா வந்தது அவங்க ரெண்டு பேரும் பண்றத பார்த்தா. இதுல இந்த கார்த்திக்கும் இஹிஹி நில்ச்சிட்டு இருக்கான். என்னைய தான் அவன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுகிட்டயும் அதே மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசுறான். இதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க முடியல. செம கோவம் வந்துச்சு எனக்கு. வந்து கோவத்துல அந்த பொண்ணோட மூக்கே உடைச்சிருப்பேன்.
ஆமா இரு, எனக்கு ஏன் கோவம் வரணும்? நான் என்ன கார்த்திகை லவ் பண்றேன்? இல்லையே, அப்புறம் எனக்கு கோவம் வருது? அவன் எப்படியோ போயிட்டு போறான், யார்கிட்ட வேணா பேசட்டும், எந்த பொண்ணு வேணா அவன் கிட்ட பேசட்டும், எனக்கு என்ன? அவன் யார்கிட்ட பேசினாலும் எனக்கு ஒரு கவலையும் இல்ல. இதனால எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஆனா இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த மாதிரி கார்த்திக் கிட்ட தொட்டு தொட்டு பேசியிருக்க கூடாது. எனக்கு கோவம் தான் வருது. ஆமா கோவம் வருது. ஒருவேளை உண்மையா நான் கார்த்திகை லவ் பண்றேன்னா என்ன? ஐயோ எனக்கே குழப்பமா இருக்கே.
ஹச் ஹச் என்ன திடீர்னு அடுக்கு தும்மல் வருது? என்ன யாரோ நினைக்கிறாங்களோ? ஒருவேளை அருணி என்ன நினைச்சிட்டு இருப்பாளா? ஹம், யாரு அவதானே? அவ என்ன நினைக்கலாம் மாட்டா, நல்லா திட்டிக்கிட்டு இருப்பா. அதான் எனக்கு இப்படி தும்மல் வருதுன்னு நினைக்கிறேன்.
கார்த்திக், கார்த்திக், எப்ப கார்த்திக்?
ஆ அம்மா சொல்லுங்கம்மா, எப்பமா வந்தீங்க?
என்னப்பா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க? கார்த்திக் கார்த்திக்னு கூப்பிடுறது கூட காதுல விழுகலையா? எத்தனை தடவை கூப்பிடுறது?
ஒன்றும் இல்லம்மா, நீங்க வந்ததை கவனிக்கலம்மா. சொல்லுங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லப்பா, சாப்பிடுறதுக்கு வர சொல்லியிருந்தேன், நீ கீழே வரவே இல்லை. அதுதான் மேலே வந்து நானே பார்த்தேன். சாப்பிட வரியா?
ஆ சரிங்கம்மா, சாப்பிட வரேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வரேம்மா. வெளியே போக வேண்டிய வேலை வேற இருக்கு, அதனால கொஞ்சம் குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரேம்மா.
ஆ அப்படியாப்பா, சரி சரி.
ஆ சரிங்கம்மா.
ஏப்பா உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு?
இல்லப்பா கேட்டேன்.
ஓகேம்மா, எனக்கு உடம்புக்குலாம் எதுவும் இல்லை, நல்லாதாம்மா இருக்கேன்.
ஆ சரிப்பா.
என்னாச்சு இந்த அம்மாக்கு? எதுக்கு இப்படி வினோதமா கேள்வி கேட்டுட்டு போறாங்க? சரி என்னவோ போறாங்க. இப்ப அருணி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா?
போர் அடிக்குதே, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். சுவாச காற்றே சுவாச காற்றே நீயடா. எந்த பாட்டு கேட்டாலும் எனக்கு விஜய் ஞாபகம் மட்டும் தான் வருது. அவர் என்னை கம்ப்ளீட்டா பைத்தியமாக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அடியே கவி, என்னம்மா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் டிவி தான் பார்த்துட்டு இருப்பியா? வீட்டில் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறியா நீ? நான் ஏதாச்சும் வீட்டு வேலை பார்க்கலான்னு பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் பண்ண வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த வேலையை திரும்பி நீங்க பண்ணுவீங்க. அதுக்கு எதுக்கு நான் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டா நீங்களே பண்ணிட வேண்டியதானே? இந்த வாய் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி விடுங்கம்மா, இப்போ என்னம்மா ஆச்சு? என்னம்மா கேட்க வந்தீங்க? அதை கேளுங்கம்மா. அது அது வந்து என்ன வந்து போய் நிறுத்திட்டு இருக்கீங்க? என்ன கேட்க வந்தீங்களோ அதை கேளுங்க. உன் அண்ணன் இருக்காளா கார்த்திக்? ஆமா, அண்ணனுக்கு என்ன இப்ப? அவனுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தான், இப்பதான் போய் ரூம்ல பார்த்து பேசிட்டு வந்தேன், நல்லா தான் இருக்கான். அம்மனா நல்லா இருக்கான், பித்து பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கான். சாப்பிட கூப்பிட்டா வரதில்ல, ஏதாவது ஒண்ணு சொன்னா காதுல வாங்குறது இல்ல, வீட்டுல பாதி நேரம் இருக்கிறதே இல்ல. வர வர அவன் நடவடிக்கை சரியே இல்ல. என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையே. ஏமா அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்கான். எனக்கு எந்த டிஃபரன்ஸும் தெரியலையே. உங்களுக்கு மட்டும் எப்படி எல்லாம் தெரியுதா?
இந்தாடி, நான் அவனை பெத்த அம்மா. அவன் எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் எனக்கு கிளாஸ் எடுக்க வேணாம். சரி அப்ப விடுங்க, ஏதோ இருந்துட்டு போறான்னு அதையே பெருசா பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு உன் அண்ணனை நினைச்சா டவுட் வருது. அவன் இந்த புள்ளையும் லவ் பண்றானா என்ன? நான் மட்டும் தான் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சேன்னு நினைச்சேன், அம்மாவும் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தாடி, உன்னதானே கேட்டுட்டு இருக்கேன், கீழே குனிஞ்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அண்ணனே இந்த விஷயத்த சொல்ற வரைக்கும் நம்ம வாய் திறக்க வேணாம். இல்லையே, அப்படிலாம் இவன் யாரையும் லவ் பண்ணலையே, எதுக்கு இப்ப எல்லாம் கேக்குறீங்க? பண்ணி தான் பாக்கட்டுமே, அப்புறம் அவனுக்கு இருக்கு. ஏமா இப்ப லவ் பண்ணா என்ன தப்பு? இந்த ஜென்ரேஷன்ல எல்லாரும் தானே பண்றாங்க, அது எதுக்கு நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க? லவ் பண்றது என்னமோ பெரிய குற்றமா என்ன? ஆமா குற்றம் தான். என் பிள்ளைங்க யாரும் லவ் பண்ணக்கூடாது. நான் யாரை கை காட்டுறனோ அவங்கள மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். தேவையில்லாம நான் இவளை லவ் பண்றேன் அவனை லவ் பண்றேன்னு என்கிட்ட வந்தீங்க பிச்சிருவேன். இப்ப என்னமா பிரச்சனை? லவ் பண்றதுன்னு அவ்வளவு குற்றம் இல்ல. இப்ப அண்ணா லவ் பண்ணானா என்ன? லவ் பண்ற பொண்ணே கல்யாணம் பண்ணுவீங்க. இதை விட்டுட்டு நீங்க சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணணும், நீங்க சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு எதுக்கு சொல்றீங்க? என் அண்ணனுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவனுங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே உலக வழக்கம். ஆமா ஆமா, அப்படியே பண்ணி வைக்கிறாங்க. நான் சின்ன வயசுலயே அவனுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். யார் அப்படி முடிவு பண்ணீங்க? என் அண்ணன் பொண்ணு கலைய. கலையை தான் கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கணும். கலையா? ஐயா அவளா? அவளெல்லாம் என்னால அண்ணியா ஏத்துக்க முடியாது. அவளே சரியான சில்லா காசு, சரியான கூலி மூட்டி, அவளை போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க எங்க அம்மா. எங்க அம்மாக்கு சரியான மூளை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க அப்படியெல்லாம் நினைச்சவங்களெல்லாம் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அண்ணனுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்குவான். என்னடி வாய் திமிரா, ஓர வாய் அடிக்கிற? வாயிலே போட்டேன்னு என் செவிலு திரும்பிரும். நானும் என் அண்ணனும் சின்ன வயசுலயே பேசி வச்சுட்டோம், கலையை தான் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு. அதனால இது யாருனாலையும் தடுக்க முடியாது. உன் அண்ணன் அப்படியே யாரையாவது லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தானா அவனுக்கு சொல்லி புரிய வை, நீ கலையை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி. அம்மா நீங்க பண்றது ரொம்ப தப்புமா. எது தப்பு எது கரெக்ட் நீ ஒன்னும் எனக்கு சொல்லி தர வேணாம். நான் உன்னை பெத்த அம்மா, உன்னை பெத்த அம்மா எனக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால நீங்க ஒன்றும் சொல்லி தர வேணாம். நான் இப்ப சொல்றதுதான் எப்பவுமே. லவ் கிவன் ரெண்டு பேரும் ஏதாவது வந்தீங்க என்கிட்ட அவ்வளவுதான், தோலை உரிச்சிருவேன். நான் சொல்ற பையனை நான் சொல்ற பொண்ணை தான் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், புரிஞ்சா? அம்மா நீங்க பேசுறது ரொம்ப அடாவடியா இருக்குமா. லவ் பண்றது இந்த ஜென்ரேஷன்ல ஒன்றும் குற்றமே கிடையாதுமா. அது ஏமா ஏதோ பெரிய துரோகம் மாதிரி பாக்குறீங்க? அமைதியா இரு, உன்கிட்ட நான் ஒன்றும் கேட்கல. என்ன இந்த அம்மா லவ்வுக்கு இவ்வளோ அகேன்ஸ்டா இருக்காங்க? அண்ணனோட லவ்வுக்கே இவ்வளோ கோவப்படுறாங்களே. இப்போ நான் விஜய் லவ் பண்றேன்னு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை வீட்டை விட்டே துரத்தி அனுப்பிச்சிருவாங்க போலயே. நானே விஜய் கிட்ட என் லவ் எப்படி சொல்றதுன்னு குழப்பத்துல இருக்கேன். இதுல இந்த அம்மா வேற என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை.
என்ன கவி, என்னாச்சு? சோகமா உட்காந்துட்டு இருக்க? தலை எதுவும் வலிக்குதா என்ன? இவ்வளவு நேரம் நல்லா தானே என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்த, இப்ப என்னாச்சு உனக்கு?
இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
இல்லையே, சம்திங் ஏதோ நடந்திருக்கு. அம்மா,
என்னப்பா கார்த்திக்?
கவியை எதுவும் திட்டினீங்களா? ஏன் அவ இவ்ளோ சோகமா இருக்கா? என்ன திட்டினீங்க? எதுக்கு அவ இப்படிலாம் சோகமா இருக்கா?
இதே அண்ணா, நான் ஒன்றும் சோகமாலாம் இல்ல அண்ணா, யோசிச்சுட்டு இருந்தேன் அவ்வளவுதான். அவளை பார்த்தா என்ன சோகமா இருக்கிற மாதிரியா இருக்கு? நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு நல்லா ஹாயா டிவி பார்த்துட்டு ஜாலியா தானே இருக்கா. அவளை பார்த்தா சோகமா இருக்குங்கிற.
தெரியலமா, அவளை பார்த்தா அப்படி இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். நல்லா தானே இருக்க?
ஐயோ அண்ணா, நல்லா தானே இருக்கேன். இவன் வேற ஏதாவது இல்லாத போல அதை குழப்பி விட்டுட்டு நானும் லவ் பண்றேன்னு எங்க அம்மா கன்ஃபார்ம் பண்ணாலும் பண்ணிரும், அதனால தான் நான் சோகமா இருக்கேன் போல அப்படின்னு எங்க அம்மாவே அசியூம் பண்ணாலும் பண்ணிக்கும். இதுல இந்த லூசு பையன் வேற சோகமா இருக்கியா சோகமா இருக்கியான்னு கேட்கறான். என் மூஞ்ச பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரியா இருக்கு.
கார்த்திக்.
டேய் விஜய் வாடா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே வந்துட்ட.
வாவ், விஜய் இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு கியூட்டா இருக்காரு, செம்ம அழகா இருக்காரு. இவரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. இவர் என் கூடயே இருந்துட மாட்டாரான்னு மனசு வேற ஏங்குது. ச்சே, இதெல்லாம் இவர் எப்ப புரிஞ்சுக்க போறாரோ? ஐயோ, அம்மா பாக்குறாங்களே. பாபா விஜய், எப்படி பார்க்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேப்பா. வாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
இல்ல வேணாமா, நான் இந்த டைம்ல சாப்பிட மாட்டேன்.
கார்த்திக், அப்ப நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்டா.
இல்ல வேணாமா, அதான் விஜய் வந்துட்டான்ல, நான் வெளியே போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன்.
வர வர நீ ஒழுங்காவே சாப்பிடுறது இல்ல. பாருப்பா விஜய், நீயே வீட்ல வர வர ஒழுங்காவே சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
கார்த்திக், நான் வெயிட் பண்றேன், நீ சாப்பிட்டுட்டே வாடா.
அம்மா அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு உண்மையிலே பசிக்கலம்மா. ஏய் எனக்கு உண்மையிலே பசிக்கலடா, வா நம்ம இப்ப போலாம்.
சரி ஓகே அம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் அவனுக்கு பசிச்சா வெளியே ஏதாச்சும் வாங்கி தரேன்.
ஆ சரிப்பா.
சரிம்மா, நான் விஜயோட கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நான் போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு, லேட் ஆக்கிடக்கூடாது.
சரிங்கம்மா.
அப்புறம் விஜய் வந்துட்டு போகும்போது கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சரிங்கம்மா.
அப்புறம் இந்த அடி சும்மா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காத.
நான் சண்டை போட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? நான் சண்டைலாம் ஒன்றும் போடலை.
சரி சரி சரி, ஏதாச்சும் வேணும்னா கால் பண்ண, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க பிரதர், இப்போ உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வேலை வெளியே இருக்கும், அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. டாடா,
பாய் பாய், வாடா போலாம்.
சரிடா.
ஆ அப்புறம் இந்தாடி, நான் உன்கிட்ட கேட்டதெல்லாம் உன் அண்ணன்ட்ட கேட்டுட்டு இருக்காத, என்ன புரிஞ்சுதா? சரிங்கம்மா, நான் ஏதோ அண்ணன் கிட்ட கேட்கல. சரி சரி, இப்படியே டிவி பார்த்துட்டே உட்காந்துருக்காம போய் எக்ஸாமுக்கு படி. எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்க வேண்டியது, கடைசியில் எக்ஸாம்ல கம்மி மார்க் வாங்க வேண்டியது. சரிங்கம்மா.